வணக்கம் மக்களே, பட்டினத்தார் பற்றி இப்பொழுது காண்போம். பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் திருவிடைமருதூரில் கோபுரத்தில் ஆளுக்கு ஒரு கோபுரத்தை அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சிவனே வந்து பிச்சை கேட்டார். அப்பொழுது பட்டினத்தார், நான் பரதேசி, மேலை கோபுரத்தில் இருக்கின்றார், அவரிடம் போயிட்டு பிச்சை எடுங்கள் என்றார். அவரும் சென்றார். சென்ற பொழுது அங்கே பத்திரகிரியார் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு மோட்சம் அளித்தார் சிவபெருமான். பட்டினத்தார் கேட்க கையில் கரும்பை கொடுத்து, நீ இந்த பேய் கரும்பு எப்போது இனிக்கிறதோ அப்போது உனக்கு மோட்சம் என்று கூறிவிட்டார். உலகியல் ஆதாரங்கள் எல்லாமே நிலையற்றது. ஒருவனின் இறுதி பயணத்தின் பொழுது அவனுடன் தன் மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாரும் உடன் வரமாட்டார்கள். மேலும் அவன் தேடி தேடி அலைந்து சேர்த்து வைத்த பொன், பொருள், வீடு, மனை முதலியவை எதுவும் உடனும் வராது. காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என்றார் பட்டினத்தார். முக்காலமும் உணர்ந்த ஞானியவர். சிறு காதறிந்த ஊசி கூட அவனின் கடைசி பயணத்தின் பொழுது உடன் வராது. அவன் செய்த புண்ணிய பாவங்களின் வினைகளில் மட்டுமே அவரது கூட வரும். ஊரும் சதமல்ல, உற்றாரும் சதமல்ல, பெற்றோரும் சதமல்ல, பெண்டிரும் சதமல்ல, தென்கச்சி ஏகாம்பர ஈஸ்வரனே சதன் என்று பாடினார் பட்டினத்தார். பட்டினத்தாரின் தெய்வ பக்தியையும் அருளையும் அறிந்த பேராற்றலையும் அறிந்த பத்திரகிரியார் அவரது கூடவே ராஜ பதவியை துறந்து வந்துவிட்டார். திருவிடைமருதூரில் அவருக்கு விமோசனம் கிடைத்தது.